லைவுக்கு வாங்கோ. யாரெல்லாம் லைவ்ல வந்திருக்கிறீங்க, லைவுக்கு வாங்க. இன்றைக்கு வந்து நமது சேனலில் வந்து புத்துணர்வு சொல்கிறோம். புத்துணர்வு, புத்துணர்வு என்றால் ஒரே நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு தருணம், அல்லது ஒரு ஹாப்பியான ஒரு நேரத்தை நம்ம வந்து சொல்கிறது புத்துணர்வு. புத்துணர்ச்சியோடு நம்ம காலையில் எந்திக்கணும். இறைவனை கும்பிட்டு எந்திக்க வேண்டும். எப்பொழுதுமே நல்ல புத்துணர்வோடு இருக்க வேண்டும். அப்படி என்றால் நல்ல ஒரு மன நிறைவோட எல்லாம் இருக்கணும். அப்புறம் வந்து ஹலோ, ஹாய், வணக்கம், welcome to our channel. லைவில் யார் இருக்கிறீங்க? லைக் போடுங்க. எப்பொழுதுமே நாம் வந்து புத்துணர்வோடு இருக்க வேண்டும், அல்லது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும். விடாமுயற்சி, கடின உழைப்பு, புத்துணர்வு, இதெல்லாம் வந்து நம்முடைய உயர்வுக்கு காரணமானவைகள். பாண்டிச்சேரியில் ஒரே மழை பாருங்கள், மழையை பாருங்கள். பார்த்தீங்களா? மழை, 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 அடை மழை பெய்து கொண்டே இருக்கிறது. ஆய் மழை, மழை, அடை மழை, அடை மழை. பார்த்தீங்களா? ஒரே மழை. ஒரே ஒரு மழை தான் வந்தது. அதுக்குள்ளே நமக்கு ஆஹா, மழை, மழை, ஒரே மழை. உங்கள் ஊரில் மழை இருக்குதா பாருங்க. இது யாரும் லைவ்ல, யாரோ ஒருத்தவங்க லைவ்ல இருக்கிறாங்க. லைக்கை போடுங்க, லைவ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? பார்த்தீங்களா, மழை வந்துச்சா? இங்கெல்லாம் ஒரே மழை. யார் லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
புத்துணர்வு என்று சொல்வது வந்து ஒரு வகையான உணர்வும் கூட. உணர்வு என்றால் நம் மனிதனாக பிறந்துள்ளோம், நிறைய நன்மைகள் செய்யலாம், நிறைய கெடுதல் செய்யலாம். நன்மை செய்வதும் மனிதர்தான், கெடுதல் செய்பவரும் மனிதன்தான். நாம் இதை எதை செய்ய வேண்டும் என்று நாமே ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். அப்படி ஆலோசனை செய்தால் நமக்கு வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். அதற்கும் அந்த ஆலோசனை செய்வதற்கும் நமக்கு நம்முடைய ஜாதகத்தில் அந்த கிரகநிலை நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் யோசிக்க வேண்டிய புத்தி வரும். இல்லை என்றால் ஏதோ ஒரு படுகுழியில் விழுந்த கதையாகிவிடும். அப்படி என்றால் இப்போ இது எல்லாத்திற்கும் மிக இம்பார்ட்டண்டானது வந்து குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம், புத்துணர்வு, இது எல்லாத்துக்கும். பொதுவாக நாம் வந்து குருவுடைய ராசி, குரு அருள் நமக்கு அல்லது நம்முடைய கிரகத்தில், நம்முடைய ஜாதகத்தில் குரு நல்ல இடத்தில் அமைந்து பகை கிரகங்கள் கூட சேராமல் நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால் நமக்கு எல்லா சௌபாகியங்களும் வந்து சேரும். குரு சுக்கிரன் வந்து குரு சுக்கிரன் சேர்க்கையால் நிறைய நன்மைகள் எல்லாம். ஆனால் பகை கிரகத்தோடு சேரக்கூடாது. நல்ல இடத்தில் அமர வேண்டும், நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒவ்வொரு ஜாதகத்தினருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒவ்வொரு தோஷங்கள், ஒவ்வொரு ஜாதகத்தினருக்கும் ஒவ்வொரு தோஷங்கள் உண்டு, ஒவ்வொரு கஷ்டங்கள் உண்டு, ஒவ்வொரு நன்மைகள் உண்டு. எல்லாருக்கும் அது வரும். நாம் செய்கின்ற பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து அந்த மாதிரி அமையும். நாம் இப்பிறவியில் இப்பிறவியில் நாம் என்ன செய்கிறோமோ அதன் பிரதிபலம் நமக்கு இப்பொழுதெல்லாம் கலிகாலமானதால் இப்பிறவியிலே நமக்கு கிடைத்துவிடும். அது என்ன இதானாலும். யார் லைவில் பார்க்குறீங்க, லைக் போடுங்க. ஒரே மழை இருந்தாலும் நம்ம லைவ் கரெக்ட் டைமில் வரணும்னு ஆசைப்பட்டு வந்தாச்சு. ஆனாலும் நமக்கு வியூவர்ஸ் தான் யாரும் வரல, லைக்கு வரல, சப்ஸ்கிரைப் வரல, சப்போர்ட் வரல. எது வரவில்லை என்றாலும் ஜோதிடராக நான் வந்து சில விஷயங்களை சொல்லி ஆக வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையுடன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நமது கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான பிரதிபலம் நமக்கு வரும், வந்து சேரும். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் தூங்கியாச்சா? அதனால தான் லைவுக்கு யாரும் வரலையா? 10 மணி லைவ்னா எல்லாரும் 10 மணிக்கு கண்டிப்பாக வாங்கப்பா. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் நம்ம லைவ் நல்லபடியாக வரும். வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு கிரக நிலைக்கு ஏதோ தோஷம் இருக்குது போல, அதனால வரவே இல்லை. அப்படி கிடையாது. முதல்லலாம் வந்தாங்க, பேட் கமெண்ட் போட்டாங்க. அப்படி லைவை வேணான்னு சொல்லிட்டு விட்டோம். அப்போ தெரியாது இந்த மாதிரி லைவ் போடணும் அப்படின்னு. இப்போ தெரியுது, நம்ம வியூவர்ஸ் எல்லாம் வரல. நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் வரேனாங்க, யாரையும் காணோம். மழையில் தூங்கிட்டாங்களோ?
ஹலோ, ஹாய், வணக்கம். யார் லைவ்ல இருக்கிறது? யாரோ ஒருத்தங்க லைவ்ல இருக்கிறாங்க. லைக் போடலை, கமெண்ட் போடலை. யார்? ப்ரெசன்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஒரே கமெண்ட் ஒன்றே ஒன்று போடுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் போட சொன்னால் பயந்து ஓட்டிங்களா?
முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவழமும் சித்திரையின் சின்ன அழகும் வில்லன் ஒருவர். கன்னி துணை இருந்தால் முழுதும் இனிக்கும் அடி முதல் முழுவதும் சுகங்களும். மண்ணில் இந்த காதலில் யாரும் வாழ்வது கூடுமா? எவ்வளோ ஒரு கவர் வாங்கி தலையை வச்சுக்கினா? ஆ, கொடை இல்லையே.
എനിക്ക് 5 രൂപയുടെ ചെരുപ്പുണ്ടോ?
இந்தா.
ചെരുപ്പ് 5 രൂപയുടെ.
ஆ, கொடை இல்லையே.
ഏ?
கொடை இல்லையே.
കൊട അവിടെ വെച്ചിട്ട് മതി. ഞാൻ കൊറേ നേരം അവിടെ മഴയില്ലാത്ത സമയത്ത് അവിടേക്ക് പോയതാ ചീത്തായിട്ട്.
ஒரே மழையாகி போயில்லே.